சாயந்தரம் ஸ்நாக்ஸுக்கு சத்து மாவு கொழுக்கட்டையும் டீயும் போட்டிருக்கேங்க. இங்கே பாருங்கள், ஒருத்தனை பாருங்கள், இங்கே பாருங்கள் எப்படி வேர்த்து ஊற்ற தெரியுதாங்க. இந்த பழமொழி சொல்லுவாங்க, நாய்க்கு வேலையே இல்லை உட்காந்துருக்க நேரமும் இல்லைன்னு சொல்லுவாங்களே, அது என் வேலையும் அப்படி தான் இருக்குது, இவன் வேலையும் இப்படி தான் இருக்கா. ஒரு செகண்ட் அங்கே இருக்கல. நம்ம வேலை செய்தனோ நம்ம, அவருக்கு என்னவோ வேர்த்து விறுவிறுத்து போ. குட்டிக்கு சிரிப்பை பாருங்க. செல்லு எடுத்துட்டா மக்கான்னு சொன்னோன்னா ஒரே சிரிப்பு வந்துட்டு, அம்மா சாப்பாடு தரப்புறேன். இவ்வளோ நேரம் ஒரே ஆட்டம், நம்ம வச்சு கொடுக்கலேன்னு. இடியாப்பம் தாங்க எடுத்து வச்சுட்டு எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாங்க. மொத்தமாக அவிச்சு வச்சுட்டு அதுக்கு ஒன்றும் அவனுக்கு பொறுமை இல்லை. எப்பா என் பிள்ளைய வச்சுட்டு நான் இருக்கேன். இனி வந்து அடுத்த வீட்டுக்கெல்லாம் போனோம்னு வச்சுக்கோங்களேன், கிச்சனுக்கு கதவு இருக்கிறத விடுங்க, இந்த இடத்துல ஃபுல்லாக டோர் வச்சு தான் அந்த இடத்துக்கு போகணும். அப்படிலாம் வீடு இருக்கா, நம்ம தான் கெட்டி போகணும். ஆமாம், எனக்கு அப்படி ஃபுல்லாக பூட்டு போட்டு வச்சிடணும். அப்படிதானே மக்கா? எப்பா நில், இப்படி தள்ளி நில்லுவேன், கிட்ட கிட்ட வந்தனா எப்படி உன் ஃபேஸை காட்ட முடியும்? என்ன பறத்தங்க ஓவராக பறந்தனா நான் என்ன பண்ண முடியும்? நம்மளுக்கு கை காலம் நடுங்கிருது. குட் நைட் சொல்லிருங்க. சிரிப்பை வேறைய அழகிக்கு. Good night. காலையில் குருமா இருக்குங்க, அதுக்காக தான் இடியாப்பமே வேக வச்சேன். ஓகேம்மா, பாய், குட் நைட். இடியாப்பம் சாப்பிட போகிறோம் எல்லாரும். என்ன மக்களே? அடி அம்முடி குட்டி, அம்முடி குட்டி எங்கே இருக்குது?